அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tsunami meenavan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து நாங்கள் கடலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி தான் போயிருந்தோம். நானும் எங்கள் அப்பாவும் சால வலைக்கு போயிருந்தோம். இன்றைக்கி நம்மளுக்கு சாலை வலையில் பட்ட மீன்கள் தான் பார்க்க போகிறீங்க. நம்மளுக்கு மூணு விதமான மீன்கள் பட்டிருந்துட்டு என்னென்ன மீன் காட்டுறேன் பாருங்கள். நம்ம அப்பாவும் நம்ம போட் ஆட்களும் தான் மீன் நம்ம பிடிச்சிட்டோம். என்னென்ன மீன்கள்ன்றதை நம்ம பிரிச்சு இனிமேல் தான் எடுக்கணும். நெத்திலியும் பொடி சாலையும் எங்களுக்கு பட்டிருந்துட்டு, அதே மாதிரி மஞ்சப்பாறையும் நாங்கள் பிடிச்சிருந்தோம். அந்த சைடு கூடையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து மஞ்சப்பாறை, சின்ன சின்ன பாறை. ஒரு பாறை வந்து ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் இந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி இந்த மூணு மீனும் சேர்ந்து தான் பட்டிருந்துட்டு பாறையை வந்து எடுத்து தனியாக நம்ம பொறுக்கி வச்சாச்சு. அதே மாதிரி இப்போ நெத்திலியும் சாலையும் அதிகமாக பட்டிருக்கு. இப்போ நான் மஞ்சப்பாறையை கையில் எடுத்து காமிக்கேன் பாருங்கள். பாறை சைஸை பார்த்தீங்களா? பாறை வந்து சூப்பராக இருக்கும். பொரிக்கிறதுக்கும் சரி குழம்புக்கும் சரி. நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரேட் ரொம்ப கம்மியாக தான் போகும். நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள்.